வணக்கம். வன்னியர்களின் உரிமை குரலாய் வன்னியர் விடுதலை இயக்கம் என்றும் இயங்கும். நான் வன்னியர் விடுதலை இயக்கத்தின் நிறுவன தலைவர் MRP Umapathi.
Sir, இப்போ பரபரப்பாக இருக்கிற விஷயங்கள் என்னன்னா, நடிகர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் என்று ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அதை பத்தி தான் இப்ப தமிழ்நாடு முழுக்க பேசியிருக்காங்க. இப்போ உங்களோட இயக்க பத்தி அது எப்படி பாக்குறீங்க? செயல்பாடுகள் எப்படி இருக்கும்?
சார், ஒரு சின்ன திருத்தம். நடிகர் அல்ல, இப்ப அவர் ஒரு தலைவர். புதியதாக தமிழகத்தில் அரசியல் கட்சி உருவாக்கியுள்ள தலைவர் விஜய் அவர்களுக்கு வன்னியர் விடுதலை இயக்கத்தின் சார்பாக வாழ்த்து மடல் அனுப்பப்பட்டுள்ளது. மேலும் அவருக்கு கோரிக்கையாக உங்களின் கழகத்தில் வன்னிய மக்களுக்கு அதிகப்படியான வாய்ப்பினை அளிக்குமாறும் மற்றும் வன்னியர்களுக்கு பொறுப்புகள் வழங்குமாறும் தலைவரிடம் கோரிக்கை வைத்துள்ளேன். எந்த யாரும், அதாவது இது ஜனநாயக நாட்டுல யாரு வேணாலும் அரசியல் கட்சி ஆரம்பிக்கலாம், இது யாரும் தடுக்கவும் முடியாது. ஆனால் மக்களுக்கு அவர்கள் என்ன செய்வார்கள் என்பதனை அவர்கள் கருத்தில் கொண்டு செயலாற்ற வேண்டும். யார் நல்லது செய்தாலும் வன்னியர் விடுதலை இயக்கம் அவர்களுக்கு ஆதரவாக இருக்கும். எவர் தவறு செய்தாலும் வன்னியர் விடுதலை இயக்கம் அதனை எப்பொழுதும் உறுதுணையாக தட்டி கேட்கும். வன்னியர்களுக்கு எங்கு பிரச்சனை என்றாலும் ஒருமித்த குரலாக அனைத்து கட்சி பேதமின்றி அனைத்து வன்னியர்களும் ஒன்றிணைந்து ஒரே குரலாக ஒலிக்கும் இயக்கமே வன்னியர் விடுதலை இயக்கம் என்பதனை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.